வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பாலயம் வழங்கும் adimurai பூட்டு பிரிவு சேர்த்து நம்ம வர்மத்தை பண்ணிகிட்ருக்கோம். அதாவது சேஃப்டி. சேஃப்டினா என்ன? பாதுகாப்பு. இந்த பாதுகாப்பை நம்ம எப்படி பண்ணுவோம்னா, வர்மம் மட்டும் தனியாக பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் அடிமுறையோட சேர்த்து பண்ணிகிட்ருக்கோம். பூட்டு பிரிவில் பண்ணிகிட்ருக்கோம். இது அடிமுறையாக தான் பண்ணிகிட்ருக்கோம். இதை நீங்கள் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. இந்த வர்மா எல்லாரும் எதை செய்தாலுமே வர்மாவில் வரும். சரியா? எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே அதை வர்மா சேர்த்து பண்ணிகிட்ருக்கோம். நீ பாருங்கள். அதுக்கு நமக்கு வந்து adimurai தற்காப்பு. சரியா? அதான் வர்ம தற்காப்பு இணைந்து தான் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? நன்றி. இப்போ பண்ணுவாங்க, பாருங்கள். கவனிங்க, பஞ்சிங் வருது பண்ணுங்க. ஒரு ஆள் வந்து பஞ்ச் பண்ணுறாரு. பண்ணும்போது நம்ம எப்படி அதுலேருந்து நம்ம வந்து வர்மா பண்ணுறோங்கிறத பாருங்கள். ஓகேவா? வர்மா பண்ணி அட்டாக் பண்ணுறோம். பண்ணுங்க மெதுவாக. 1 இப்படியே அப்படி என்ன பண்ணுங்கள். இதில் என்ன இப்படிங்க, இங்கே ஒரு வர்மம் பண்ணிட்டோம். பண்ணுங்கள். இது பிடிச்ச உடனே இந்த மொழி இங்கே ஒரு வர்மா நம்ம வந்து பண்ணிட்டோம். சரியா? இதில் 3 பாயிண்ட் இருக்குது. 1 2 3 பாயிண்ட் இருக்குது. 3 பாயிண்ட் வர்மா பண்ணிட்டோம். அப்படி நம்ம திருக்கிறோம், திருக்கிட்டோம். அப்படியே கையை ஒடிக்கிறோம் பாருங்கள். சரியா? ஓகேவா? முடிச்சு அமர்த்திட்டார். ஓகேவா? ஒரு பாயிண்ட்டு. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க, பார்த்து செஞ்சுடுங்க. ஓகேவா? சரி. இப்போ பாயிண்ட் ஒரு பாயிண்ட் முடிஞ்சிடுச்சு. இன்னொரு பாயிண்ட் நீங்கள் பாருங்கள். சரியா? உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? பாருங்கள். உங்களுடைய நீங்கள் கற்றுக்கணுக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு கற்றுக்கணும், முறைப்படி கற்றுக்கணும்னா இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், செய்யலாம். ஆனால் வந்து முறைப்படி படிக்காமல் உங்களுக்கு வராது. அதனால் கற்றுக்கணும், நேரடியாக வாங்க, நான் பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைன் இருக்குது, ஆஃப்லைன் இருக்குது. நீங்கள் எப்படி வேணுமோ பார்த்துக்கலாம், கரெக்டாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, பார்த்துருப்பீங்க, இப்போ பாருங்கள், பார்த்து பயன்படுங்க. சரியா? சரி சரி சரி. நன்றி, வணக்கம்.